என்ன அக்கா நொக்கா, அது எங்க பெரியம்மா.
ஏய் அப்புறம் அவங்க மூத்த தரனா எனக்கு அக்கா இல்லையா?
ரைட்டு, முடிச்சு விட்டு போயிரு. வந்தது வந்தே முடிச்சு.
ரெண்டு அக்கா இருக்கா?
அந்த அக்கா வேற என்னமோ சொல்லுது.
அட எந்திரிச்சு சொன்னா என்ன படுத்துக்கிட்டே சொல்லிக்கிட்டு. நல்லம்மா அக்கா.
ஏ பெரியாய் நல்லம்மா போச்சே, நீ நல்லம்மாவா இருக்க, ஓ வீட்டுக்காரர் இந்த பிள்ளையே
ஏய் ஏய் அடியே
செல் நம்பர் வேற கேட்டார். அதெல்லாம் நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
அடியே, என்னடி இம்புட்டு அழகா இருக்க?
நான் எங்கடி அழகா இருக்கேன், நானே ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன்.
நெஞ்செல்லாம் இப்படி மயிர் இல்லாம பொம்பளையா இருக்க.
எனக்கு எப்போதுமே இருக்காதுடி.
நல்லா இருக்குடி.
சரி, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அம்மா வந்துட்டோம், அம்மா வரணும்
அம்மா வருவாங்க. அம்மா வந்ததும் பணிவான முறையில வணக்கம் சொல்லு.
சொல்லிடுவேன்.
என்கிட்ட பேசுற மாதிரி அகராதியெல்லாம் அந்த அம்மாட்ட பேசாத. வள்ளி அம்மா.
பேச மாட்டேன், பேச மாட்டேன், அமைதியாக இருப்பேன்.
ஆமா அம்மா வாடா செல்லம்.
அம்மா ம்
ரெடி ஆச்சா?
ஆ ஆயிடுச்சு, 2:30 ஆயிடுச்சு. அண்ணாமலை அண்ணாமலை
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச உண்ணாமலை அண்ணன் தம்பி உண்ணாமலை ஏங்கிற
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணா மோதிக்கிறாரே.
ஏய்
ஓ ஆசையில சுத்தலைய வயசு, ஓ மீசையில சிக்குதைய வயசு, ஓ காதுக்குள்ள காதல் சொல்ல கண்ணா உங்களுசு.
அன்னக்கிளி அன்னக்கிளி அத்த பெத்த வண்ண கிளி கூட்டுக்குள்ள இடம் இருக்கா?
வசதி எப்படி?
ஓ முன்னழகு மூச்சு வாங்கி நிக்குதடி, ஓ பின்னழகு பித்தம் கொள்ள வைக்குதடி. நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி?
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச உண்ணாமலை
அண்ணன் தண்ணி உண்ணாமல நேசமுள்ள மாமன் கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, உனத்தீயில விழுந்த முடி நெஞ்சில் விழட்டுமே. ஈரத்தள்ள துமட்டம் துணி என்ன தொடட்டுமே, உன் இடுப்ப சுத்தி கட்டும் சேலை என்ன கட்டட்டுமே. வாழ்ந்தாக வேண்டுமே அலைந்தாடு மணி, மண்டாட மாவுக்குள் வளைக்காத அம்மணி, உழைக்கத்தான் பறிக்கணும் உதிராத மாங்கனி. அண்ணாமலை அண்ணாமலை
ஆசை வச்ச உண்ணாமலை
அண்ணன் தண்ணி உண்ணாமலை இன்னும்
ரெண்டு பேரும் சாப்பிடல.
பிரம்மனுக்கு ஆசை வந்து உன்னை படைச்சிட்டான், அடி காமனுக்கு ஆசை வந்து அவளை அனுப்பிட்டான்.
என்ன அனுப்பிட்டா
எங்க அவ போயிட்டா? சாமிக்கு நான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான்.
அப்புறம்
நான் தவணைக்கு வந்த நேரம் ஒண்ணு அனுப்பிட்டான். அழகான வீரனே, அசகாய சூரனே, கலிகால கண்ணனே, கருப்பான வண்ணனே, நாடகம் தொடங்கினாய் நான் உந்தன் தொண்டனே. அண்ணாமலை அண்ணாமலை
ஆசை வச்ச உண்ணாமல,
அண்ணன் தண்ணி உண்ணாமலை இன்னும் எங்குற ஓ ஆசையிலே சுத்துதைய வயசு, ஓ மீசையிலே சிக்குதைய வயசு, என்னது உள்ள காதல் சொல்லும் கண்ணா கொலுசு. அன்னைக்கு அன்னக்கிளி
ஆசை வச்ச வண்ண
கூண்டுக்குள்ள இடம் இருக்க,
இடம் இருக்க வாசலி எப்படி வாசலி
கூண்டுக்குள்ள இடம் இருக்க, அண்ணன் தண்ணி உண்ணாமலை.
அண்ணன் இல்லாமல, அண்ணன் இல்லாம, அண்ணன் இல்லாம.
ஏய் இந்தாடி, ஐயோ என்னடி பாடுற?
ஏய்
முருகா முருகா, அண்ணன் தண்ணி உண்ணாமலே இன்னும் ஏங்குறேன். மங்களம்
வணக்கம் சொல்லியா?
அம்மா வணக்கம்மா.
நல்லா ரெடி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? ரெண்டு பேரும் சௌக்கியமா இருக்கீங்களா?
இருக்கம்மா,
ஆஹா நல்லா
சந்தோஷமா இருக்கீங்களா?
இருக்கம்மா.
இருக்கா இருக்கா இருக்கா.
ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா?
ஆரோக்கியத்தோட தான் இருந்தேன்.
யாரு?
அப்புறம் ஒரு பொண்டாட்டி சத்தம் போட வந்து அவரை விட்டு இப்போ சோசை போட இருக்கேன்.
ஏய், ஆரோக்கியம்னா எந்த ஆரோக்கியம்?
ஏய்
என்ன ஆரோக்கியம்?
கை கால் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம்.
ஓஹோ,
அந்த ஆரோக்கியத்தை கேட்டா நீ எந்த ஆரோக்கியத்தை சொல்ற?
நான் கராட்டை ஆடுற ஆரோக்கியத்தை சொல்லிக்கிட்டு
ஆத்தாடி, இந்த பாரு ஆரோக்கியம், அந்தோணி சோசப்பு, இந்த கணக்கெல்லாம் இப்ப எடுக்க வேண்டாம். அதனால நான் வந்திருக்கிற, நம்ம வந்திருக்கிற விஷயமே வேற.
என்ன விஷயம்?
அப்பாவை பாத்தீங்களா?
அந்தோனியை விட அந்த சோ சப்பு இருக்கிறாரு.
ஏய் நல்லா இருக்குமா நீ?
24 மணி நேரமும் சோ சப்பு சோ சப்பு சோ அந்த அந்த சூ வந்து சோ சப்பு சோ சப்புங்கிறாரு.
சு வாய, ஐயோ ஏ வாய மூடுறி முதல்ல.
மூடிட்டானே, இல்லாட்டி அவன் வேற மாதிரி பண்ணியிருப்பேன்.
கத்த வேண்டியதானே.
எங்கே கத்துறது? அது அப்புறமேல் கத்திக்குவோம்.
சரி, ஏ இங்க வாப்ல.
ஆமா ஆமா, கண்ணு கருத்துமா காவலுக்கு போச்சுனார்.
அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? ஆனா எனக்கு ஒரே பயம்.
ஏன்?
காடு அப்படின்னாவே நிறைய மிருகங்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கும்.
ஐயோ, டேய்
நம்மளுக்கு பயமா இருக்குமே. ஒரு நேரத்தை போல இருக்குமா?
இந்த இருக்கு பாருங்க, மந்தி குரங்காதான்.
அமைதியா இருப்பார்.
எங்க?
எருமை மாடு
அந்த குச்சி எங்கடா?
ஏய் அதோ பார்த்தாயா, சைக்கிள்ல போறது என்னடி எது?
என்ன அது? இது தாளம் போடுவாப்புல இல்ல நம்ம முருகேசு.
இதோ இருக்கு பாருங்க, கெல்ட்டு குரங்கு.
ஏய் அதோ பார்த்தாயா, அங்க என்ன தெரிகின்றது?
என்ன அது? பைப்படியில சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க அணில்.
ஐ
எவ்வளவு அழகா இருக்கு. ஏய் இதோ பார்த்தாயா,
யாரு? அங்க அது நம்ம கலிய பெருமாளனே கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்க.
டோரா பூச்சி, ஜோட்டா பின்
ஏய் இதோ பார்த்தாயா கொடை.
என்னது?
அந்த பாரு கொடை. அந்த கொடைக்கு பக்கத்துல கூட ரெண்டு புறா,
கொடை. ஏய் ரெண்டு புறா ஜொய்.
ஒத்த புறா தான் இருக்கு.
ஏய் ரெண்டு புறா.
ரெண்டு இருக்குடி.
3 புறா.
ஏய் நாலு புறா.
ஏய் இது யாரு இது பக்கத்துல?
இதுவா? அது செனத்தவளை.
அது என்ன எனக்கு தெரியல.
ஆனா உண்மையிலேயே ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு அழகா இருக்கு.
எம்பிஎஸ் தண்டியில் இருக்கு.
எவ்வளவு அலங்காரம், அற்புதமான அமைப்பு, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், சிறப்பா.
இப்படி இப்படி இந்த அற்புதமான இடத்தை பார்க்கும் பொழுது, ஏய் இதோ பார்த்தாயா,
பொழுது விநாயகர்
என்ன
அவர் யாரு?
பாலாபிஷேகம் பண்றார்.
என் கொழுந்தனார்.
பால் ஊத்திடுவோம்.
ஏற்கனவே அவர் ஊத்திக்கிட்டு தான் இருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, அதனால இப்படி இப்படி இந்த அற்புதமான இடத்தை பார்க்கும் பொழுது இந்த இடத்தை வர்ணி, ஏ இங்க பாரு,
பார்க்கும் பொழுது ஆமா இங்க வாரி, இங்க வாரியே.
கலையே உன் விழி கூட மொழி பாடுது.
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
எங்க இந்திராணி அம்மா,
இப்படி ஒரு இடத்தை இது வரைக்கும் பாத்திருக்கியா?
இது வரைக்கும் பார்த்தது இல்லம்மா.
ஏ இது என்னடி?
எது இது?
நானும் எங்க அம்மாவும் படுத்து கிடப்போம்.
சின்ன கல், அது குண்டு கல்.
அந்த பாட்டு பாடணுமா?
இது இந்த நீரோடைய பார்த்தாயா?
ஆமாம்மா,
சல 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 சலன்னு அப்படியே சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு பாரு.
சில சிலன்னு
நம்ம மனசு எப்படிலாம் இருந்தால் சந்தோஷப்படும் அப்படிங்கிறத அப்பா நன்றாக புரிந்து கொண்டு இந்திரன் அமைத்த நந்தவனம் போல் அழகாக அம்சமாக அமைப்பாக ரொம்ப அகலமாவே ஏற்பாடு பண்ணி இப்படி இப்படி இந்த அகலமான இடத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாத்தியா?
பார்க்கும் பொழுது சுமதாங்கி கல் மாதிரியே இருக்குங்க. எடுங்கம்மா கையை, எங்கே வண்டியை வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்குமா? மெது மெதுன்னு.
உனக்குள்ள உரிமை எனக்கும் இருக்கு.
நீங்க அப்படியா?
ஆமா சரி இருக்கட்டும், இந்த இடத்தை வர்ணிக்கணும்.
அப்போ ஆளுக்கு ஒன்றா வச்சுக்கோங்க, அப்புறமேல் தர்றேன்.
எது சீன் முடிஞ்சு தர்றியா?
சீன் முடிச்சு தரேன்.
அதனாலே இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ. என்னடி இந்த பாட்டு பிடிக்கலையா?
ஏய் என்னடி பண்ணுது?
எது? சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ.
அம்மா
தேனுண்ணும் போதையில் திண்டாடு.
அமுச்சு விட்டுருங்கம்மா, இல்லைன்னா கெடுத்து போடியா. ஏய் என்னடி பண்ணுது?
என்னன்னு தெரியல, மயக்கமா வருது.
அப்புறம் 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 ஏய் ஐயய்யே, இதெல்லாம் ஏதோ அறிகுறி.
மாங்காய் திங்கணும் போல இருக்கு, சாம்பல் திங்கணும் போல இருக்கு, புளிப்பு திங்கணும் போல இருக்கு.
ஒழுங்கா வைத்தியர்கிட்ட போ.
என்னமோ தெரியல, மாந்தி மயக்கமா வருது.
போடி உள்ள.
உள்ள போவா?
ஆமா.
உள்ள போனதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையும்.
ஏய் வைத்தியர்கிட்ட போ.
அந்த ஒருத்தவர் தான் பாரு,
போடி.
அந்த ஒருத்தவரை போய் பார்த்துட்டு வா.
அந்த ஒருத்தவரை போய் பார்த்து.
கரும்பு முடிச்சு போடி அங்கிட்டு.
பொம்பளையெல்லாம் தோத்து போயிட முடியும் இவளுக்கிட்ட. ஆமா. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் உண்ணும் போதையில் திண்டாடுது. தங்கத்தட்டில் வண்ணத்தட்டு சிரிக்கின்றது, ஜாடையில் நாடகம் நடிக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் உண்ணும் போதையில் திண்டாடுது.
லா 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 லா.
லா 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 லா.
வட்டம் போடும் கைகள் மலை வீசி வந்து வானத்தில் மீன் கொண்டாடுது. வட்டம் போடும் கண்கள் மலை வீசி வானத்தில் மீன் கொண்டாடுது. முத்தம் போன்ற சதிராட்டமாய் மோகன புன்னகை பண்பாடுது. வட்ட கண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது. பார்க்கவும் கேட்கவும் நினைக்கின்றது. என்னவளை முகம் சிவந்தவளை நான் ஏற்றுக்கொள்வேன் வளையிட்டு. சின்னவளை ஆசை சிவந்தவளை ஒரு பூ போல் பூ போல் தட்டு. உன்னை தேடும் போது பூ போல வந்து மாளிகை போல நின்றாடுது. உன்னை தேடும் போது பூ போல வந்து மாளிகை போல நின்றாடுது. இன்று நாளை நேற்று எதிர்பார்த்த உன் காவிய மள்ளலை பண்பாடுது. பட்டு கண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது. பார்க்கவும் கேட்கவும் நினைக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேனுண்ணும் போகையில் திண்டாடுது. தங்கத்தட்டு வண்ணத்தட்டு சிரிக்கின்றது. ஜாடியில் நாடகம் நடிக்கின்றது. சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்திரதங்கள் ஊர்வலம். சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்திரதங்கள் ஊர்வலம். எவ்வளவு அழகா இருக்கியா!
கல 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 கல.
இப்படி இப்படி இந்த அற்புதமான இடத்தை பார்க்கும் பொழுது இந்த இங்கே தங்கி விடலாம் அப்படிங்கிற எண்ணம் என் மனசுல இருக்கு.
ஆமாம்மா, நாளைக்கு ஆ ஆ
அதனால இந்த இடத்தை சொல்லிட்டு வர மாட்டியாடி?
என்ன சிரிக்கிற? பேசாம இரு.
ஏண்டி அவங்கள திட்டுற? நீ போயிட்டு.
என்ன எல்லாரும் அங்கிட்டு போயிட்டீங்களா?
ஏய் ஏண்டி என்னடி இது?
என்ன ரொம்ப மேலே இருக்கா?
ரொம்ப மேல இருக்கு.
சரி இப்படி இறக்கி கீழே வச்சுக்குவோம்.
எது
இந்த இப்படிதான்
இப்படி இப்படின்னா எங்கடி வெளியில வந்தாலே கேட்க முடியுது, உள்ளேயே உனக்கு கேக்குது.
நம்ம பிள்ளை சொல்கிறத கேட்டுக்குவேன். அப்புறம் என்ன? ஆமாம் ஆமாம், அவ
அம்மா மிரண்டு போய் நிக்கிறாங்க. பாவண்டி கூப்பிடுறி.
இந்த மாதிரி நேரத்தில் பயப்படக்கூடாது. வாங்கம்மா, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும், நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்படி பார்த்தா அம்மா பயப்பட மாட்டாங்க.
வணக்கம்மா,
இன்னும் குடும்பமே வணக்கம் சொல்லுது.
குடும்பத்தோடு சேர்த்து சொல்கிறேன்.
என்னை வர சொல்றியா வேணான்றியா?
என்னடா
என்னடி பொய்க்கால் குதிரை மாதிரி வந்து நிக்கிற?
என்னடா பெக்க பக்கம் சிரிச்சுட்டு கிடக்குறியா? அவன் நேரம் படுத்து கிடந்துட்டு அவன் வேலை அவன் விட்டா தெரியும் உங்களுக்கு.
ஆமா,
என்னம்மா புடிச்சா பிள்ளை வைக்காத மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிய.
ஏண்டி ஊர்ல அப்படி சண்டைக்கு போற?
எங்க பெரியாயி அது வேற ஒன்றும் இல்லை, எனக்கு வளகாப்புக்கு வளையல் வாங்கிட்டு வரேன் இருக்கு.
இப்ப இந்த வந்திருக்கிறவங்களாம் உன் வளகாப்புக்கு தானா?
இந்த ரிட்டையர்டாக கேஸ் எல்லாம்.
ஏய்
இதெல்லாம் ஏன் வீட்டுக்கு போகாம இருக்கு?
ஏய், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஏன்
இதுக்கு காரணம் யாரு?
அவர் வந்து அம்மா வணக்கம்மா வைத்தியர்கிட்ட போனேன்.
யாரு? சரி,
அவர் விரலை விட்டு பார்த்தாரு.
கரும்பு பிடிச்சவள
ஏய் கணக்கு பண்ணி எண்ணி விரலை விட்டு பார்த்தாரு. 35 45 மாதம் இருக்கும்னாரு.
ரயில்வே கணக்கு மாதிரி போகுது.
ஆமாம் ஆமாம், 24 hours time. ஆடி பாடி வேலை செஞ்சால் குழந்தை நல்லபடியாக பிறக்கும்ட்டார்.
ஏய், ஆடி பாடுறது எங்க வேலை? நீ மாசமா இருக்கிறதுக்காக செய்.
இது என்னடி ரொம்ப நீளமா இருக்கே, எப்படி?
அது அவங்க அப்பா அவங்க அப்பா என் புருஷனுக்கு
சரி தெரியாம கேட்டேன் விடு. இங்க பாரு, நான் எங்க நீ எப்படி ஆடுறேன்னு உனக்காக ஒரு 2 வரி பாடுறேன்.
கையெல்லாம் நீளமாக இருக்கும். சரிம்மா.
எப்படி ஆடுறேன்னு.
ஆடி பாடி வேலை செஞ்சால் குழந்தை நல்லபடியாக பிறக்கும்ட்டாருமா. உங்களோட இருந்திருந்தா அவ்வளோ பிரச்சனை.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில்,
பாம்பு போட்டா
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில், அதில் ஆராதனை, ஓ அதில் சுக வேதனை,
வேணாண்டி.
அதில் ஆராதனை, ஓ அதில் சுக வேதனை.
ஆடுகளி முண்டை புள்ளைய கொல்ல போறா.
தேகம் எங்கும் தேனோடுது, காமை நம்மள் தேரோடுது.
லா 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 லா.
தேகம் இவள் தேகம் இவள் தேகம் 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 தேகம்.
ஆடி நாதாரி முண்டை. ஏண்டி நிறமாச கற்பிணி என்னடி குட்டிக்காரன் அடிக்கிற வாய் வழியா புள்ள வரதுக்கு?
என் அறிவு கட்ட குரங்கு குரங்கு.
இப்படித்தான் யூடியூப்ல ஒருத்தன் உள்ள
ஏண்டி ஏண்டி என்னடி இந்த பிள்ளைய நீ கொல்ல போறாடி? நீ கொன்னுட்டு கொலை கேஸ்ல உள்ள போறப்ப.
மாசமான பொம்பளை மாசமான பொம்பளை பெல்ட்டி அடிக்காதா?
ஆத்தாடி
இதை சொல்றது இல்லையா நீங்கள்? நான் வேற அவசரப்பட்டு அடிச்சிட்டேன் பெல்ட்டியை.
இங்க பாரு, உன்னைய பார்த்து பையன் அந்த ஆத்தா அப்புறம் கை வாய மூடிக்கிட்டு.
மூடிக்கிட்டு சிரிக்காதா?
இங்க இந்த விவரம் தெரியாத பிள்ளையெல்லாம் இப்படி பண்ணிட போகுது உன்னைய பார்த்து, புரியுதா?
அவர் எவ்வளோ சிரமத்தில் ஏன் பெல்ட்டி அடிச்சு கற்றுக்கிட்ட விடு மாசமான நேரத்தில்.
எது மோசமான நேரத்துல ரெண்டையும் சேர்த்து கொள்றதுக்காடி. இங்க பாரு, பறவை விரட்ட போறோம்.
ஆமாம்மா.
இந்த பறவை விரட்டும் பொழுது உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ
நீ அப்படியே அந்த அந்த ஃபேனை தாண்டி அந்த பக்கம் போய் ஒரு ஓரமா நீ உட்காந்துக்க.
அப்படி ஓரமாக போனால் தான் அவ்வளோ பிரச்சனை. உங்களோட இருந்திருந்தால் அவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது.
ஏ இங்க வாடி, நீ பேசுறிய அவள்கிட்ட, இங்க வாடி.
ஏய், என்னடி சொல்லிட்டு இருக்க? என்னடி சொல்லிட்டு இருக்க? ஏய் ஏண்டி இப்படி செய்யலாமா?
நீ இருக்கும்போது நான் பேசல.
நான் எங்கே செஞ்சேன்? அவன் தான் செஞ்சேன்.
ஐயோ கடவுளே, அதை கேட்கலடி.
நானும் கேட்கல, அவனா தான் கொடுத்தானே. நான் ஒன்று
ஏண்டி ஒருத்தன் நம்மள தொடையில ஐயோ அம்மம்மான்னு கத்த வேண்டியதானே?
அவன் தொடையில பண்ணியிருந்தா தான் பரவாயில்லையே, எந்த பிரச்சனை வந்திருக்காது.
இல்லடி என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்த வேண்டியதானே?
எங்கே கத்துறது? அதே துணியை வச்சு அடைச்சிட்டானே துணியை.
எங்கடி ஏண்டி இப்படி என்ன முடிவுல இருக்க?
இவன் நேரம் சேர்ல பாடி ஆன பாடி மாதிரி உட்காந்துக்கிட்டு இப்ப சிரிக்கிறத பாரு.
இங்க பாரு, பொறுமையா ஆடு, புள்ள வாய் வழியா வந்துரும் சொல்லிட்டேன்.
ஏய் நம்ம காண்டி
அம்மா
என்னடி ஏதாவது சாப்பிட்டியா?
சாப்பிட்டேம்மா.
டீ குடிச்சியா?
எங்கே தான் ஒன்றும் இல்லை.
நீராகாரம் எதுவும் சாப்பிட்டியா?
இல்லை,
கஞ்சி கிஞ்சி ஒன்றும் சாப்பிடல நீ.
கஞ்சி தான் குடித்தேன்.
அது இந்த வேணாம்.
சரி, என்ன பண்ண போறேன்? அப்புறம் விரட்ட போறேன். சரியா?
நீங்க என்ன பண்ணா அவன் தான் பண்ணிட்டானே, அப்புறம் என்ன பண்ண போறேன் பண்ண போறேன்.
கொஞ்சம் வாங்கண்ணா.
ம்.
இந்த வாருங்க, என் வீட்டுக்காரர் எங்க கேட்டீங்கல்ல, ஆகாரம் அண்ணன் தண்ணி குடிச்சீங்களான்னு கேட்டீங்களா?
பாஞ்சா வந்துருக்கு.
ஏண்டி எனக்கு காபி பிஸ்கட் வாங்கி கொடுத்து ஒன்ன கர்ப்பமாக்கிட்டாப்லையா?
ஆமா, உனக்கு காப்பியை பிஸ்கட்டை வாங்கி கொடுத்து படுக்க போட்டுவிட்டு
உன்னைய பண்ணிட்டாரா?
அது தண்ணி அடிச்சிருக்காங்கண்ணா.
ஏய் ஏய்
மறக்கல. இந்தா உங்க ஆளு பின்னாடி.
மாமா மாமா,
இதுக்கெல்லாம் காரணம் நீ தான். இதை சாப்பிடுங்கிற, அப்ப மட்டும் அதை சாப்பிடுங்க, இப்ப இதை சாப்பிடுங்க. இந்த பிள்ளை காரணமே நீதான். ஒரு திருச்சிக்கு அந்த லட்சம் புத்தி எல்லாம் சொல்லிட்டு மரியாதை.
ஐயோ பொண்டாட்டி சண்டைக்கு வரப்போகுது.
இந்தா
என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்க?
நாம பெத்த பிள்ளைக்கு ஒரு முத்தம் கொடு.
ஏய் பெக்க போற புள்ளடி அது.
பெக்க போற பிள்ளைக்கு சுகப்பிரசமா அறுப பிரசமா கேளு.
ஏதான் நல்லாம்மா எங்கே உட்காந்துருக்கு அந்த எங்க? சரி சரி சரி, பேர் வச்சிருக்க. எங்க அப்பா பேரு நல்லம்மா தான். நல்லம்மா புரிஞ்ச பிள்ளை அப்படித்தேன்.
நல்ல அம்மா.
எங்க தாத்தனு சுடு
ஏய் திருப்பி திருப்பி வர.
மறுபடியும் வராரு.
நீ போயா கிட்ட போய் எடியா எடியான்னு நல்லா இருக்குமே சந்தோஷமா.
ஏய்
அங்கே போட்டோ எடுத்துக்கிட்டா நீ போட்டோ எடுத்துட்டு போயிட்டே போ அங்கிட்டு.
பொண்டாட்டி கொன்னே புடுவாளாம். எப்ப எல்லாத்தையும் செஞ்சு.
எப்ப எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பொட்டாட்டி கொண்டு விடுமா.
இல்ல கொடுங்க.
பொறுமையா வர சொல்லுவான். நீ பேசாம படு முதல்ல. இந்த பிள்ளை ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வர சொல்லுவான். இவ்வளவு நேரம் நீ எங்கே போன? டேய் சோழமுத்தா, நீ ரூம் பாய் தானே? எனக்கு உன்னைய பத்தி நல்லா தெரியும். ஆமா, பறவை விரட்டிடுவோமா?
என்னடி? ஆமா, பறவை விரட்டிடுவோம். உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு.
புள்ள வேற பில்டிங்கை விட்டு நழுவிட்டு இது புள்ள பிறக்கிற மாதிரியா இருக்கு,
ஏமா அம்மா இப்படி பாவப்படாதீங்கம்மா.
ம். ஆனா வயிற்றுக்குள்ளேயே வச்சு அடிச்சு வளர்க்குற பாரு.
இதுல இது வந்த மாதிரி இருக்கு. அவங்க அப்பயே அடி பிரிச்சு எடுத்துக்கிட்டேன்.
கருமம் பிடிச்சவள.
புள்ளையே வயிற்றுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறவன் நீ ஒரு ஆள் தாண்டி.
ஆமாம்மா, வளர்த்துட்டு.
லெட்டரா வைங்க. அதான் வளர்த்துட்டிய. அப்புறம் என்ன? ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம். சோ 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 ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம். காண கருங்குகிலே ஆலோலம்.
கணக்கருங்குகளே ஆனாலும்
காண கருங்குகிலே ஆலோலம். கள்ள கூட்டங்களே ஆளோளும்.
ஏய் இந்தாடி.
ஏய்
என்ன காண?
புள்ளைய காணா.
உனக்கு இருக்காது.
10 மாதம் என்ன சுமந்து பெத்து
ஆடி மொட்டை முண்டா எரி மயிர. சீ.
என்னடி மொத்தம்
என்னடி இது நட்டுக்குடி நிக்குது?
அவரை கூப்பிட்டுக்கடா.
சிரிக்காது.
ஏய் ஏண்டி இதுவே உன்கிட்ட ஒரிஜினல் இல்லையா?
எல்லாம் டியூப்ல. அம்மா எம்மா என்னம்மா?
ஏய் உட்கார்ந்து ஓய்வெடு.
ஆமாம்மா உட்காந்து ஓய்.
ஏய் புள்ள மேல உட்கார்ற.
ஐயோ புள்ள புள்ள ஊர் சுத்திக்கு பிறந்தேன் போல இருக்கு.
ஏய் அவர் அப்படிலாம் திட்டாத.
சுத்தி சுத்தியே வர்றாயா அவங்க அப்பனை.
பரமகினம் சேரு கூட்டங்களே கையிலே கமன் இருக்கு பாருங்களே. பரமகினம் சேரு கூட்டங்களே கையிலே கமன் இருக்கு பாருங்களே. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சத்தம் மேல இந்த
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆரவாரம் செய்வது உங்க வாசை, நீங்கள் ஆரவாரம் செய்வது உங்க வாசை. சோ சோ.